உங்கள் ஊரில் இதை சீனி அவரைக்கான்னு சொல்லுவீங்களோ இல்லை கொத்தவரங்கான்னு சொல்லுவீங்களோ, ஆனால் இந்த வத்தல் மட்டும் படு அட்டகாசமாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம சீனி அவரைக்காய் இல்லை கொத்தவரங்காய் வத்தல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் 2.5 கிலோ காய் எடுத்திருக்கோம். இந்த காய் வாங்கும் போது ரொம்ப பிஞ்சும் வாங்கக்கூடாது, முத்துனதும் வாங்கக்கூடாது. மீடியமான காய் தான் வத்தலுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 2லேருந்து 3 முறை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். ஆவியில் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 ஸ்பூன் உப்பும் 1/4 டம்ளர் தண்ணியும் சேர்த்து நல்லா குலுக்கி விட்டு மூடி வச்சு 15 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். இதுக்கு இடையில ஒரு 8 நிமிஷம் கழித்து திருப்பியும் குலுக்கி விடுங்க. அப்போ தான் எல்லா காயும் சமமாக வெந்திருக்கும். வெந்த காயிலேருந்து தேவையில்லாத தண்ணியை நம்ம வடிய விடணும். அதுக்கு நம்ம ஒரு வடிகிற பாத்திரத்தில் கொட்டி ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்ச வெட்டி ஒரு அகலமான துணியை எடுத்து இப்போ காயை கொட்டி காய விடலாம். எனக்கு கிட்டத்தட்ட இங்கே அடிக்கிற வெயிலுக்கு 4 நாள் ஆச்சு காய. பட் காஞ்ச உடனேயே பார்க்கலாம், ரொம்ப முத்தின காயாக இருந்தால் நல்லா காஞ்சிருக்காது, சுருங்கி வந்திருக்காது, அந்த வத்தலுமே ரொம்ப ருசியாக இருக்காது. ஸோ காய் வாங்குற பக்குவம் ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், இப்போ கம்ப்ளீட்டாக தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ நல்லா நம்ம துணியில் காய போட்டுடலாம். நல்லா காஞ்ச வெட்டி நீங்கள் பொரித்து கூழ், கஞ்சி இல்லை சாப்பாடு எது கூடனாலும் சாப்பிட்லாம். வத்தல் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இந்த மாதிரி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye bye Harini. நான் வத்தல் பொரிக்கிற எல்லா சீக்வன்ஸையும் அடுத்து காமிச்சிருக்கேன். மியூசிக்கோட பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.